ஆற்காடு பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அதிமுக முன்னாள் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி M L A V K R Srinivasan தலைமையில் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். எம். சுகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். இதில் ஆற்காடு நகர செயலாளர் சங்கர், ஆட்டோ கண்ணன், மகளிர் அணியை சார்ந்த கீதா சுந்தர், ராதிகா உள்ளிட்ட நகர முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது.
நம்முடைய கழகத்தோர்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். இன்றைய முதல் நம்முடைய ஆட்சி மலரும் வரை நாங்கள் எல்லாம் போராடுவோம், ஒற்றுமையாக செயல்படுவோம் என்று திரண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிந்து கொண்டு வாலாஜாவில் நடைபெறுகின்ற நம்முடைய ஊர்வலத்துக்கு தயவு செய்து நீங்கள் அனைவரும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கும், பல்வேறு வேலைகள் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் அனைவரும் இன்றைக்கு வந்து கலந்து கொள்ளுமாறு மெத்த பணிவோடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வலுப்பெற மாண்புமிகு புரட்சித் தலைவர் வழியிலும் அம்மா வழியிலும் எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்த
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இன்று டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் உங்களுக்கு இருக்கிறேன், அம்மா வழி கழகத்தை சிறப்பான முறையில் வழி நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கும் எங்கள் பொது கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்பு ஐயா எடப்பாடியார் அவர்களின் வணங்கி அவர்கள் வழியில் அவர்கள் இடும் ஆணையை சிறப்பான முறையில் செவ்வினை செய்து முடித்துக் கொண்டிருக்கும் இந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் அவருடன் உறுதுணையாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் மாவட்ட கழக நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த நகரத்தை சிறப்பான முறையில் அவர் வழியில் அவர் இடும் ஆணையை ஏற்று கழகத்தை நடத்தி சென்று கொண்டிருக்கும் நகர செயலாளர் அவர்களுக்கும் அவருடன் உறுதுணையாக.
மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் உறுதிமொழி ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சிதான் தமிழகத்தில் தமிழக முதல்வராக ஐயா எடப்பாடி அவரை அமர வைப்பதுதான் நமது ஒரே உறுதிமொழியாக என்று கூறிக்கொண்டு இங்கு திரளாக வந்து கலந்து கொண்டிருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக சிறப்புரை ஆட்டி இந்த நிகழ்ச்சியை துவங்க வைக்க இருப்பவர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி கே ஆர் சீனிவாசன் அவர்களே, நகர கழக செயலாளர் முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்து இன்றைக்கு நம் நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் ஐயா எம்ஜிஆர் அவர்களை வணங்கி இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினத்தை சீரோடும்
அன்பான வேண்டுகோள், அன்னதானம் நடைபெறுவதால் ஆங்காங்கே இருக்கிற அனைவரும்
அம்மாவுக்கு ஓட்டு போடுங்க.
ரெட்டலை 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 போடுமா?
தண்ணி
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா, தண்ணி வாங்கிக்கோமா, தண்ணி வாங்கிக்கோமா, பாட்டில் தண்ணி வாங்கிக்கோ.
ஏ பிரபு, யார் மொழியை பாத்துக்கோ.
ஓட்டு போட்டுருமா?
தண்ணி தண்ணி
ரெட்டலையை மறக்காதீங்க. ரெட்டலை ரெட்டலை மறந்துடாதீங்க.
இப்ப எத்துமா தண்ணி.
இரட்டை இலையை மறந்து.